எந்த தவறும் செய்யாம திமுக ஆட்சியில திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டின, திமுகவை எதிர்த்து பேசின, இப்பவும் பேசுறேன், எப்பவும் பேசுவோம், பேசணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தொடர்ச்சியா ஜெயில வச்சு புழல் ஜெயில 213 நாள் குண்டர் சட்டம் போட்டு ஒரு முழுக்க முழுக்க புகை மண்டலமா இருக்கும். 25 பேரும் பீடி குடிப்பான், அதுல ஒருத்தன் நான் மட்டும் தான் உட்காந்துருவேன் தனியா. அந்த புகை பிடிச்சு புகை பிடிச்சு லங்ஸ்ல வந்து அவ்வளவு தொற்று ஏற்பட்டு சைனஸ் ப்ராப்ளம் ஏற்பட்டு இப்போது வரைக்கும் வந்து ஒரு இளநீ குடிச்சா, ஒரு நுங்கு குடிச்சாப்பிட்டா, ஒரு சர்பத்து குடிச்சா கூட உடனே சளி பிடிக்கிற அளவுக்கு என் உடல்நிலையை மாத்திச்சு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். எந்த தவறும் செய்யாத என்னைய வதச்சது திமுக. இப்போ சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டு வேலை வாங்கி தருவதா ஏமாற்றி வருமானத்தை சொத்து சேர்த்து ஒட்டுமொத்தமான நாட்டையும் ஏமாத்தின ஒரு மொல்ல மாதிரி, ஒரு முடிச்சவைக்கு, ஒரு ஃப்ராடு, ஒரு 420 செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைச்சிருமா? மயிர்ல கிடைக்கும் பெயில். பெயில் கொடுக்க கூடாது. இது போன்ற நபர்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனை இருக்கு பாருங்க, அதுதான் இனி ஒருத்தன் தமிழ்நாட்டுல ஏமாத்துறதுக்கு அஞ்சு எங்க அஞ்சுவான்?